ஓம் ஸ்ரீ அன்னை வாராகி போற்றி. ஓம் ஸ்ரீ பூமித்தாயே போற்றி. ஓம் ஸ்ரீ தாயே வாராகி போற்றி. இரு குடை கோமளம் தாழ் புஷ்பராகம் இரண்டு கண்ணும் குருமணி நீலம் கை கோமேதகம் நகம் கூர்வைரம் திருநகை முத்துக்கனிவாய் பவளம் சிறந்தவல்லி மரகதநாமம் திருமேனியும் பச்சை மாணிக்கமே. தேராத வட்டம் முக்கோணம் ஷட்கோணம் துலங்கு வட்டத்து ஈராரிதழ் இட்டு ரீங்காரம் உள்ளிட்டது நடுவே ஆராதனை செய்து அர்ச்சித்து பூஜித்தபடி பணிந்தால் வாராதிராள் அல்லவோலை ஞானவாராகியுமே. மெய்ச்சிரத்தார் பணியார் மனம் காயம் மிக வெகுண்டு கைச்சிரத்தேந்தி புலால் நினம் நாரக்கடித்துதறி வச்சிரத்தந்த முகப்பணியார் குத்திவாய் கடித்து பச்சிரத்தம் குடிப்பாளே வாராகி பகைஞரையே. படிக்கும் பெரும் புகழ் பஞ்சமி அன்பர் பகைஞர்த்தமை அடிக்கும் இரும்பு தடி கொண்டு பேய்கள் அவர் குருதி குடிக்கும் குடற்கொண்டு தோள் மாலை இட்டு குலாவி மன்றில் நடிக்கும் வாராகி பதினாலு உலகம் நடுங்கிடவே. நடுங்கா வகை அன்பர் நெஞ்சி நிற்புக்கவர் நன்னலரை கொடும் காளி உண்ணக் கொடுக்கும் குருதிகள் கொப்பளித்திட்டிடும் பார கொங்கையின் மீதே இரத்த திலகம் இடும் தொடும் கார் மனோன்மணி வாராகி நீலி தொழில் இதுவே. வேய்க்குலம் அன்னதின் தோளாள் வாராகி தன்மை என்பரை நோய்க்குலம் என்ன இடும்பு செய்வார் தலை நொய் தழித்து பேய்க்குலம் உண்ணப் பலி கொண்டு போட்டு பிணக்குடரை நாய்க்குலம் கௌவக் கொடுப்பாள் வாராகியன் நாரணியே. நாசப்படுவர் நடுங்கப்படுவர் நமன் கயிற்றால் வீசப்படுவர் வினையும் படுவர் இம்மேதினியோர் ஏசப்படுவர் இழுக்கும் படுவர் என் ஏழை நெஞ்சே பாசப்புதுமலர் தேனாள் வாராகியை வாழ்த்திலரே. வாலை புவனை திரிபுரை மூன்றும் இவ்வையகத்திற் காலையும் மாலையும் உச்சியும் ஆக எக்காலத்துமே ஆலயம் எய்தி வாராகி தன் பாதத்தை அன்பில் உன்னி மாலயன் தேவர் முதலான பேர்களும் வாழ்த்துவரே.
வருத்திப் பகைத்தீர் என்னோடறியாமல் முன் வானவர்க்காச்சிரித்துப் புறமெரித்தோன் வாமபாகத்து தேவி எங்கள் கருத்திற்பயிலும் வாராகியன் பஞ்சமி கண் சிவந்தார் பருத்திப் பொதிக்கிட்டதீ பொறி காணும் பகைத்தவர்க்கே. பாப்பட்ட செந்தமிழ் பாவாணர் நிம் மலர்பாதம் தண்ணீர் பூப்பட்டதுவும் பொறிபட்டதோ நின்னையே புகழ்ந்து கூப்பிட்டதுன் செவி கேட்கிலையோ அண்டகோள மட்டும் தீப்பட்டதோ பட்டதோ நிந்தையாளர் தெரு எங்குமே. எங்கும் எரிய கிரிகள் பொடிபடையும் பகைஞர் அங்கம் பிளந்திட விண்மண் கிழிந்திட ஆர்த்தெழுந்து பொங்கும் கடல்கள் சுவரிடச் சூலத்தை போகவிட்டு சிங்கத்தின் மீது வருவாள் வாராகி சிவசக்தியே. சக்தி கௌரி மகமாயி ஆயியன் சத்துருவை குத்தி ரணக்குடரை பிடுங்கிக் குலாவி நின்றே இத்திசை எங்கும் நடுங்கக் கிரிகள் இடிபடவே நித்தம் நடித்து வருவாள் வாராகியன் நெஞ்சகத்தே. நெஞ்சகம் தன்னில் நிறைந்திருக்கின்றவன் நிர்குணத்தின் அஞ்சனி கண்டத்தின் நாராயணிதனை நம்புதற்கு வஞ்சனை பண்ணி மதியாத பேரை வாழ்நாளை உண்ணக் கொஞ்சி நடந்து வருவாள் வாராகி குலதெய்வமே. மதுமாமிசம் தனை தின்பாள் இவள் என்று மாமறையோர் அதுவே உதாசீனம் செய்திடுவார் அந்த அற்பர்கள் தம் கதிர்வாய் அடைத்திட உள்ளம் கலங்க கடித்தடித்து விதிர்வாளில் வெட்டி எறிவாள் வாராகியன் மெய் தெய்வமே. ஐயும் கிளியும் எனத் தொண்டர் போற்ற அரிய பச்சை மெய்யும் கருணை வழிந்தோடுகின்ற விழியும் மலர்க்கையும் பிரம்பும் கபாலமும் சூலமும் கண்ணெதிரே வையம் துதிக்க வருவாள் வாராகி மலர்கொடியே. தாழும் மனமும் தலையும் குலையத் தரியலர்கள் மாளும் படிக்கு வரம் தருவாய் உன்னை வாழ்த்தும் அன்பர் கோளும் பகையும் குறியார்கள். வெற்றி குறித்த சங்கும் வாளும் கடகமும் சூலமும் ஏந்தி வரும் துணையே. வருந்துணை என்று வாராகி என்றன்னையை வாழ்த்தினிதம் பொருந்தும் தகைமையை பூணாதவர் புலால் உடலை பருந்தும் கழுகும் வெம்பூதமும் வெய்ய பிசாசுகளும் விருந்துண்ணப்பட்டு கிடப்பர் கண்டீர் உடல் வேறுபட்டே. வேறாக்கும் நெஞ்சும் வினையும் வெவ்வேறு வெகுண்டுடலம் கூறாக்கும் நெஞ்சத்திற் செந்நிறம் ஆன குருதி பொங்கச் சேராக்கும் குங்குமக் கொங்கையிற் பூசும் திலகமிடும் மாறாக்கும் நேமிப்படையாள் தலை வணங்காதவர்க்கே. பாடகச் சீரடி பஞ்சமி அன்பர் பகைஞர்த்தமை ஓடவிட்டேகை உலக்கை கொண்டேற்றி உதிரம் எல்லாம் கோடகத்திட்டு வடித்தெடுத்தூற்றிக் குடிக்கும் எங்கள் ஆடகக் கும்பையிணை கொங்கையாள் எங்கள் அம்பிகையே. தாமக்குழலும் குழையும் பொன்னோலையும் தாமரை பூஞ்சேமக்கழலும் துதிக்க வந்தோர்க்கு ஜெகம் அதனில் வாமக்கரளக் களத்தம்மை ஆதிவாராகி வந்து தீமை பவத்தை கெடுத்தாண்டு கொள்வாள் சிவசக்தியே. ஆராகிலும் நமக்கே வினை செய்யின் அவருடலும் கூறாகும் வாளுக்கிரையிடுவாள் கொன்றை வேணியரன் சீரார் மகுடத்தடி இணை சேர்க்கும் திரிபுரையாள் வாராகி வந்து குடியிருந்தாள் என்னை வாழ்விக்கவே. தரிப்பாள் கலப்பை என் நம்மை வாராகி என் சத்துருவை பொறிப்பாள் பொறியழச் செந்தியில் இட்டு பொறிந்ததலை நெறிப்பாள் தலைமண்டை மூளையைத் தின்று பின்னெட்டுடலை உரிப்பாள் படுக்க விரிப்பாள் சுக்காக உலர்த்துவளே. ஊராகிலும் உடன் நாடாகிலும் அவர் குற்றவரோடு யாராகிலும் நமக்காற்றுவரோ. அடலாழி உண்டு காரார் கருத்த உலக்கையும் உண்டு கலப்பை உண்டு வாராகி என்னும் மெய் சண்ட பிரசண்ட வடிவி உண்டே. உலக்கை கலப்பை ஒளிவிடுவாள் கடகாழி சங்கம் வலக்கை இடக்கையில் வைத்தவாராகி என் மாற்றலர்கள் இலக்கம் இல்லாத எழில்பெரும் சேனை எதிர்வரினும் விலக்க வல்லாள் ஒரு மெல்லிதன் பாதம் விரும்புகவே. தஞ்சமுன் பாதம் சரணாகதி என்று சார்ந்தவர் மேல் வஞ்சனை பில்லி கொடிதேவல் சூனியம் வைத்தவரை நெஞ்சம் பிளந்து நினக்குடல் வாங்கி நெருப்பினிலிட்டு அஞ்சக்கரங்கொண்டருப்பாள் திரிபுரை ஆனந்தியே. அலைபட்டு நெஞ்சம் அலைந்துயிர் சோறு அலகை கையால் கொலைப்பட்டுடலும் கழுகுகள் சூழக் குருதி பொங்கி தலை கெட்டவயவம் வேறாய் பதைப்புற்று சாவற் கண்டீர் நிலை பெற்ற நேமிப்படையாள் தனை நினையாதவரே.
சிந்தை தெளிந்துணை வாழ்த்திப் பணிந்து தினம் துதித்தே அந்திப்பகல் உன்னை அர்ச்சித்த பேரை அசிங்கியமாய் நிந்தனை பண்ணி மதியாத உலுத்தர் நிடம் அருந்தி புந்தி மகிழ்ந்து வருவாய் வாராகி நற்பொற்கொடியே. பொறுப்புக்கு மாறுசை ஆழியும் தோடும் பொறுப்பை வென்ற மறுப்புக்கு நேர் சொல்லும் கொங்கையும் மேனியும் வாழ்த்தும் எனது இருப்புக்கடிய மனதிற்குடிகொண்டு எதிர்த்தவரை நெருப்புக்குவாலெனக் கொல்வாய் வாராகி என் நிற்குணியே. தேரிட்ட நின் மலர் பாதார விந்தத்தை சிந்தை செய்து நீரிட்டவர்க்கு வினை வருமோ? நின்னடியவர் பால் மாறிட்டவர் தமை வாழ் ஆயுதம் கொண்டு வாட்டி இரு கூறிட்டெறிய வருவாய் வாராகி குலதெய்வமே. நரிபரியாக்கிய சம்புவின் பாகத்தை நண்ணியமான் அரியயன் போற்றும் அபிராமி தன்னடியார்க்கு முன்னே சரியாக நின்று தருக்கும் செய் மூடர் தலையை வெட்டி எரியாய் எரித்து விடுவாள் வாராகி எனும் தெய்வமே. வீற்றிருப்பாள் நவகோணத்திலே நம்மை வேண்டுமென்று காத்திருப்பாள். கலிவந்தணுகாமல் என் கண் கலக்கம் பார்த்திருப்பாள். அல்லல் எங்கே என்றங்குசபாசம் கையில் கோத்திருப்பாள் இவளே என்னை ஆளும் குல தெய்வமே. சிவஞான போதகி செங்கை கபாலி திகம்பரினல் தவம் மாறும் மெய்யன்பர்க்கே இடர் சூழும் தரியலரை அவமானம் செய்ய கணங்களை ஏவும் அகோரி எங்கு நலமாக வந்தனை காக்கும் திரிபுரநாயகியே வாராகி வாராகி தெய்வமே வாராகி தெய்வமே வாராகி தெய்வமே.